வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தனது பிரச்சாரத்தை மீண்டும் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளுக்கு இறங்கியிருக்கிறார். சேலத்தில் தொடங்குவதாக அனுமதி கேட்டிருக்கிறாங்க. சேலம் பக்கத்துல சீலநாயக்கன் பட்டி அப்படிங்கிற ஊர்ல இடம் பார்த்துருக்கிறதா சொல்றாங்க. ஸோ ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் மக்களை சந்திச்சு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார் விஜய் அவர்கள். இந்த பிரச்சாரம் யாருக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும், யாருக்கு பிளஸ்ஸாக அமையும், யாருக்கு மைனஸாக அமையும் அப்படிங்கிறத முழு விவரத்தையும் பார்க்கலாம். திரு விஜய் அவர்கள் முன்னாடி பிரச்சாரம் செய்யும் போது மக்கள் எழுச்சி, இளைஞர்கள் எழுச்சி, பெண்கள் எழுச்சி, என் குழந்தைங்க கூட வந்திருந்தாங்க. அதான் அந்த மாதிரி சில அசம்பாவிதங்கள் கூட்டம் அதிகமாகி நடந்துருச்சு. இப்போது யார் யாருக்கு பொறுப்பு இருக்கு? இப்போ முன்னாடி நடந்த சம்பவங்கள் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அந்த உயிர் சேதம் நடந்ததுல இல்ல பாதுகாப்பு சரியா கொடுக்கல அப்படின்ற மாதிரி தாவாக்கா தரப்பு சொல்லுது. அரசு தரப்பு இல்ல நேரத்துக்கு வரல அப்படின்னு இவங்க சைடு சொல்லியிருந்தாங்க. இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் அது ஏதேச்சியாக நடந்துருச்சு, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் என்று. ஆனால் யாராக இருந்தாலும் இப்போது பாடம் கற்றிருப்பார்கள். அது திரு விஜய் அவருடைய கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, திரு விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, விஜய் அவருடைய கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பாடம் கற்றிருப்பார்கள் ஏற்கனவே நடந்த சம்பவத்தை வைத்து. அரசு தரப்பு ஒரு பாடத்தை கற்றிருக்கும். இனி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஏற்கனவே அரசு தான் பொறுப்பு என்று சொன்னார்கள், மறுபடியும் அரசு மீது திருப்பி விட்டு விடுவார்கள் என்று அரசும் எச்சரிக்கையாக இருக்கும், காவல்துறையும் பொறுப்போடு எச்சரிக்கையாக இருக்கும். ஏனென்றால் ஏற்கனவே நடந்தது வந்து தெரியாம நடந்துருச்சு. ஆனால் இப்போது நடந்தால் யாராக இருந்தாலும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அது மன்னிக்க முடியாத குற்றமாகிவிடும். அப்ப இந்த பொறுப்பு இருக்குல்ல, இது எல்லாருக்குமே இருக்கு. அரசுக்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்கு, விஜய் அவர்களுக்கு இருக்கு, விஜய் அவருடைய தொண்டர்கள் இருக்கு, நிர்வாகிகளுக்கு இருக்கு, பொதுமக்களுக்கும் இருக்கு. அப்போ இதுல நேர்த்தியா கடைபிடிக்கணும். எத்தனை மணிக்கு வர்றாரு அப்படிங்கிறத தெளிவா அவங்க பிளான் பண்ணணும். மக்கள் இத்தனை மணிக்குள்ள வந்துட்டாங்களா, சரி, இல்ல அவர் வர்ற வரைக்கும் வேற யாராவது பேச வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி ஒரு விஷயத்தை, ஏன்னா மற்ற கட்சிகள் அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. விஜய் வர்ற வரைக்கும் வேற யாராவது பேச வைக்கணும், அதுக்கப்புறம் விஜய் வந்துருவாரு, சரியா வரும். வெறுமனே பேசாமல் கூட்டத்தை நிக்க வைக்கும் போது சில சில குளறுபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை அவர்கள் சரி செய்ய வேண்டும். இல்லை நேரத்துக்கு விஜய் அவர்கள் வர வேண்டும் என பலர் அதைத்தான் விமர்சனமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தையும் விஜய் அவர்கள் சரி செய்து விட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போன்று இடம் பெரிய இடமாக கொடுக்க வேண்டும். அந்த இடத்தை காட்டினாங்க தொலைக்காட்சியில், பெரிய இடமாகத்தான் இருக்கிறது. ஸோ அது எத்தனை பேர் கூடினாலும் ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போன்று ரொம்ப வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள், அந்த குழந்தைகள் வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா இருக்கணும். இதை யாரு கட்டுப்படுத்துவா அப்படின்னா காவல்துறை இதை கண்காணிக்கணும். யாராவது வர்றாங்களா என்னன்னு கண்காணிக்கணும், பொறுப்பு இருக்கு. அதே நேரம் தவெக தொண்டர் படைன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க. நான் கூட ஒரு வீடியோவோட போட்டேன், தொண்டர் படைங்கிறது வேணும். காவல்துறை ஒரு பக்கம் பணியாற்றினாலும் அந்த நேரத்துல காவல்துறையே யாராவது ஒருத்தரை தள்ளி போப்பா அப்படி இருன்னு சொன்னா கூட அந்த உணர்ச்சி, மக்கள் கூட்டம், தலைவனை பார்க்கிற உணர்ச்சியில காவல்துறையை எதிர்த்து பேசக்கூடிய தொண்டர்கள் எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அப்ப காவல்துறையை எதுக்கு வம்புன்னு சொல்லி கொஞ்சம் விலகித்தான் இருப்பாங்க. அவங்களையும் குற்றம் சொல்ல முடியாது. அந்த நேரத்துல அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒழுங்கு காவல்துறைக்கு சப்போர்ட்டா தவெக தொண்டர் படை அமைக்க வேண்டும், அமைத்திருக்கிறதா சொல்றாங்க. அது இதுல சீர்பட செயல்பட வேண்டும். அப்போ செயல்பட்டுட்டா விஜய் அவருடைய வாகனம் எங்கே நிற்கிறது, வாகனத்துக்கிட்டவே மக்களை விடக்கூடாது. ஒரு அஞ்சு அடி பத்தடி தூரத்துல பிரிச்சு விட்டணும், அகலமா பத்தடி தூரத்துல தான் மக்கள் இருக்கிற, வாகனத்து பக்கத்துல வரக்கூடாது அப்படிங்கிறத விஷயத்தையும் உருவாக்கணும். உருவாக்கி விட்டு வயதானவங்க, குழந்தையோட பெண்கள் வந்திருந்தா கூட தவெக தொண்டர் படை அவர்களை அழைத்து தயவு செய்து குழந்தையை கொண்டு வந்துறீங்க, நீங்க திரும்பி வீட்டுக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை, தொலைக்காட்சியில போய் பாருங்க என்று சொல்லி ஒதுக்கி விட வேண்டும். இல்லை தலைவனை தான் நான் பார்க்கணும் அப்படின்னா அவர்களுக்கென்று தனியாக சேர போட்டு இல்லை தனி இடமாக கொஞ்சம் தள்ளி கூட்டத்துக்குள்ள வர விடாம பார்த்துட்டு தான் போகணும் வேண்டும், ரொம்ப தூரத்துல வந்துட்டேன் என்று அடம்பிடிக்கிற ரசிகர் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனி ஏற்பாடை பண்ணி பாதுகாப்பா கொடுக்கணும். அதே மாதிரி கூட்டம் நெரிசலா இல்லாம பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்போது இந்த பிரச்சனை வராமல் கரூரில் நடந்த சம்பவம் மீண்டும் நடக்காதவாறு தவெக கட்சியினர்கள் அதற்கு அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் காவல்துறை ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் இது வெற்றிகரமாக முடிந்துவிடும், நல்லபடியாக முடிந்துவிடும். ஸோ இரண்டு அரசுக்கும் கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்தும், அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, நடந்தால் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி. காவல்துறை அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக போன வட்டம் நிறைய விமர்சனம் வந்ததா சொன்னாங்க, இந்த வட்டம் கொஞ்சம் பொறுப்பா இருப்பாங்க. தவெக கட்சிக்காரங்களும் விஜயே பொறுப்பாக தான் இருப்பார் இந்த வட்டம். தொண்டர்களும் பொறுப்பாக இருப்பாங்க, பொதுமக்களும் பொறுப்பாக இருக்கு, இருந்து ஆகணும். ஆமா, இருந்து ஆகணும். ஏன்னா இன்னும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போக வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு அசம்பாவிதம், ஒரு உயிர் போனா கூட அது பெரிய இஷ்யூவா பேசப்படும். அதனால எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, எல்லாருக்குமே இந்த இது இந்த இது எப்படி நடத்த போறோங்கிற ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனா இதை வெற்றிகரமா பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா விஜய் அவர்களுக்கு சாதகமா அமையும். இது ஒண்ணு நிர்வாக ரீதியா இதுல என்ன அப்படிங்கிறது. அரசியல் ரீதியா பார்த்தோம்னா திரு விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே கூட்டம் எழுச்சி அதிகமாக இருந்தது.
இப்போதும் இவ்வளவு பேர் இறந்ததுக்கு அப்புறம் கூட்டம் வருமா வராதா, பயப்பட்டு வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இருந்தாலும் மீறி தலைவனை பார்க்க வரத்தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு தான் அவர் நம்புறாங்க. போன வட்டம் நடந்த மாதிரி இருக்காது, இப்ப பாதுகாப்புலாம் பலமா இருக்கு, அதனால நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி வருவாங்க. அப்படி மீண்டும் ஒரு எழுச்சிமிக்க கூட்டத்தை விஜய் அவர்கள் நிரூபித்து விட்டால் எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பதட்டம் வந்துவிடும். ஏன்னா மக்கள் இவ்வளவு பேர் உயிர் இழந்ததுக்கு அப்புறம் விஜயை பார்க்க கூடுறாங்கன்னா அப்போ அங்கே அவர் பெரிய தலைவராகத்தான் உயர்ந்துட்டாரு, அது நிறுவனம் ஆகிவிட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகி அப்போ விஜய் தான் அலை உருவாகி விட்டது, விஜய் தான் அடுத்து சிஎம், அப்போ அப்படி அளவுலாம் கொண்டு போகணும். இந்த இந்த சேலம் ஒரு கூட்டம் வாய்ப்பு இருக்குது, அப்படி ஒரு அப்படி ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் கூட்டம் கூடுதையா தலைவனை பார்க்க அப்படிங்கிற அந்த அந்த வார்த்தை இருக்குல்ல, அது மாத்தி விட்டுரும். ஸோ அதனால எல்லா அரசியல் ரீதியா எல்லா கட்சிக்குமே ஒரு ஒரு இது இருக்கு. மக்கள் கூட்டிட்டா போச்சு. திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, மற்ற எதிர்கட்சிகள் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு பதட்டம் இருக்குது. அதாவது என்ன பதட்டம்னா, மறுபடியும் மக்கள் கூடுவாங்களோ, எழுச்சி வந்துருமோ, விஜய் ஆதரிப்பாங்களோ அப்படிங்கிறது. ஆதரிச்சு ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஒரு பதட்டம் இருக்கு. அதே மாதிரி முன்னாடி இருந்த என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த சுற்றுப்பயணம், இரண்டாவது சுற்றுப்பயணம் அப்படின்னா, முன்னாடி இருந்ததை விட அதிகமாகவே எதிர்பார்ப்பாங்க மக்கள். உலக தமிழர் தமிழர் உலகம் முழுக்க எதிர்பார்ப்பாங்க. அரசியல் தலைவர்கள் ஏன் இந்திய அளவுல உலக அளவுல எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, இதை எப்படி நடத்த போறாங்க என்ன அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வரும்போது விஜய் சாரி விஜய் அவருடைய அந்த பேச்சு என்ன அரசியல்ல பேச, அந்த பேச்சோட வீச்சு கரெக்டா போய் ரீச் ஆகும் இந்த இந்த கூட்டத்துல. ஏன்னா அப்படி உன்னிப்பா உலகமே ஒத்து பார்க்கும். ஏன்னா இந்திய அளவுல இஷ்யூ ஆச்சு கரூர் பிரச்சனை, உலக அளவுல இஷ்யூ ஆச்சு. உலக சில நாடுகள்லாம் அதை பத்தி சீனாவே வந்து சொல்லியிருந்தது. அப்படிங்கும்போது அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தது. ஸோ அப்போ இப்போ இப்போ திருப்பி மக்களை சந்திக்க போறாருங்கிறப்போ அப்போ பெரிய எதிர்பார்ப்பு வரும். இப்போ எல்லாரும் கண்கூத்தி பாம்பா விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு, அந்த கூட்டத்துல என்ன நடக்க போறாரு, மக்களுடைய ரியாக்ஷன் என்ன, தொண்டர் ரியாக்ஷன் என்ன, காவல்துறை ரியாக்ஷன் என்ன, அரசியல் அரசோட ரியாக்ஷன் என்ன, திரு ஸ்டாலின் ரியாக்ஷன் என்ன, அது ஏன்னா அவர் தானே முதலமைச்சர், மக்கள் ரியாக்ஷன் இப்படி சுத்தி சுத்தி ரொம்ப உன்னிப்பா அன்னைக்கு கவனிப்பாங்க. அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மேக்சிமம் மேக்சிமம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் விஜய் விஜய் அவர்களை சுத்தித்தான் மைண்ட் இருக்கு, மக்களுடைய மைண்டு. அப்போ வரும்போது அது விஜய் அவர்களுக்கு பிளஸ் தான், உற்று கவனிக்கிறாங்கல்ல, அதே ஒரு பிளஸ் தானே அது. ஸோ அது மேலும் அவரை உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இனி வரும் பிரச்சாரங்கள் இருக்கும். ஆனால் இது போன்ற அசம்பாவிதங்கள் இல்லாமல் அதை நேரடியாக கரெக்டாக பண்ண வேண்டிய பொறுப்பு எல்லா உளவுத்துறை, காவல்துறை, அரசாங்கம், கட்சி, விஜய் அவர்கள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகி, எல்லா மக்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயணமாக முன்பு இருந்த விட இன்னும் கொஞ்சம் மக்கள் கவனிக்கக்கூடிய ஒரு பயணமாக விஜய் அவர்களுக்கு இருக்கும். ஒருவேளை கூட்டம் முன்னாடி போன கரூருக்கு வந்த மாதிரி எழுச்சியாக மீண்டும் வந்து விட்டால் கண்டிப்பா எல்லா கட்சிகளுக்கும் வயிற்றுல புளிய கரைக்கும் ஒரு பதட்டம் ஏற்படும். உறுதியாக விஜய் அலை உருவாகிவிட்டது என்ற ஒரு நிலை இந்த கூட்டத்தில் தெரியும். மீண்டும் அந்த எழுச்சி வந்து விட்டார். ஸோ எப்படி அமைய போகுது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம்.